பயணிகளை மயக்கி நகைகளுடன் தப்பிய கும்பல். மும்பை எக்ஸ்பிரஸ் ரயிலில் நடந்த துணிகர கொள்ளை. இந்த அதிர்ச்சி சம்பவம் பற்றி விவரிக்கிறது நாம் பார்க்கவிருக்கும் அடுத்த செய்தி தொகுப்பு.
எதிர்பாராத சந்திப்புகள் சில நேரங்களில் மறக்க முடியாதவையாக ஆவதுண்டு. குறிப்பாக நெடுந்தூர ரயில் பயணங்களின் போது ஏற்படும் சந்திப்புகள் மனதுக்கு பல நல்ல நினைவுகளை கொடுப்பதுண்டு. அதே சமயம் சில சந்திப்புகள் மனதில் ஆறாத வடுவை உருவாக்கிச் செல்லும் என்பதையும் மறுப்பதற்கில்லை. அப்படிப்பட்ட ஒரு சந்திப்புதான் மும்பை எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணித்த இரு பெண்களையும் மீள முடியாத அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தை அடுத்த மாதியனூர் கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் ரோனிகா மற்றும் தமிழ்ச்செல்வி. உறவினர்களான இவர்கள் இருவரும் சில தினங்களுக்கு முன் துக்க நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்பதற்காக மும்பை சென்றுள்ளனர். பின்னர் ஊர் திரும்பிய அவர்கள் நேற்று முன்தினம் இரவு அரக்கோணம் வழியாக நாகர்கோவில் வரை செல்லும் மும்பை எக்ஸ்பிரஸ் ரயிலில் பயணம் மேற்கொண்டுள்ளனர். அதே பெட்டியில் ஏறிய அடையாளம் தெரியாத 3 ஆண்களும் அவர்களுக்கு எதிர் சீட்டில் அமர்ந்து பயணம் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. ரோனிகா மற்றும் தமிழ்ச்செல்வியை கண்ட அவர்கள் இருவரிடமும் மாறி மாறி பேச்சு கொடுக்க தொடங்கியுள்ளனர். ஒரு கட்டத்தில் தாங்கள் பிளாஸ்கில் கொண்டு வந்திருந்த டீயை இரு பெண்களிடம் குடிக்கச் சொல்லி பகிர்ந்து கொடுத்துள்ளனர். அப்போது இருவரும் வேண்டாம் என கூறியும் மூவரும் கட்டாயப்படுத்தி இரு பெண்களையும் டீயை குடிக்க வைத்ததாக தெரிகிறது. சில நிமிடங்களில் தலை சுற்றவே இருவரும் மயக்க நிலைக்கு சென்றுள்ளனர். நேற்றிரவு ரயில் அரக்கோணம் ரயில் நிலையம் வந்தடைந்த போது இருவருக்கும் லேசாக மயக்கம் தெரியவே கண் விழித்து பார்த்துள்ளனர். அப்போது ரோனிகா கழுத்தில் அணிந்திருந்த தாலி செயின் மற்றும் காதணி ஆகியவையும் தமிழ்ச்செல்வி அணிந்திருந்த தாலி செயினும் திருடு போயிருந்தது அவர்களுக்கு தெரிய வந்தது. உடன் பயணித்த 3 பேரும் அங்கிருந்து மாயமாகி இருப்பதை அறிந்த இரு பெண்களும் உடனடியாக அரக்கோணம் ரயில்வே போலீசாருக்கு தகவல் கொடுத்தனர். விரைந்து வந்த ரயில்வே போலீசார் முழுமையாக மயக்கம் தெரியாத நிலையில் இருந்த ரோனிகா மற்றும் தமிழ்ச்செல்வி ஆகியோரை மீட்டு சிகிச்சைக்காக அரக்கோணம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அரை மயக்கத்தில் அவர்கள் அளித்த வாக்கு மூலத்தின் அடிப்படையில் ரயிலில் இரு பெண்களுடன் பயணித்த 3 பேர் அவர்களிடம் நைசாக பேச்சு போட்டு இரு பெண்களையும் மயக்கி நகைகளை திருடி சென்றுள்ளதை போலீசார் தெரிந்து கொண்டனர். இருப்பினும் சிகிச்சையில் உள்ள பாதிக்கப்பட்ட இரு பெண்களும் முழுமையாக மயக்கம் தெளிந்த பிறகே திருட்டில் சம்பந்தப்பட்ட 3 பேரின் அடையாளங்கள் குறித்து விசாரிக்க இயலும் என்பதால் விசாரணையை கிடப்பில் போட்டு காத்திருக்கின்றனர் ரயில்வே போலீசார். ரயில் பயணங்களின் போது முன்பின் தெரியாதவர்கள் கொடுக்கும் பொருட்களை வாங்கி உண்ணவோ அருந்தவோ வேண்டாம் என எச்சரிக்கும் ரயில்வே போலீசார், ரயிலில் சந்தேகம் படுபடியாக உள்ள நபர்கள் குறித்து உடனடியாக ரயில்வே காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்க வேண்டும் எனவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளனர்.